நம்ம தொடர்ந்து எஸ்ஐஆர் பற்றியான அப்டேட் தகவல்களை பார்த்துட்டு வரோம். தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து வெளியிட்ட முக்கியமான சில அறிவிப்புகள் வந்திருக்குது. இந்த அறிவிப்புகள் கேட்டாவே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா டவுட்டுமே கிளியர் ஆயிரும். இனி இந்த விஷயம் எப்படியெல்லாம் போக போகுது எஸ்ஐஆர் அப்படிங்கிறத பத்தியும், இப்ப நீங்க பண்ணி கொடுத்ததுக்கு என்னென்ன மாற்றங்கள் தேவைப்படும் அப்படிங்கிறதை பத்தியும் இதுல தெளிவாகவே வந்து அவங்களே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஃபீஷியல் பேஜ்லேயே. முதல் விஷயமே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிறது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, இறந்தவங்களுடைய லிஸ்ட்டை நீக்கிறதுக்கும், ரெண்டு இடத்துல ஒருத்தவங்களே இருந்தாங்கன்னா அவங்கள நீக்கிறதுக்கும், அதே மாதிரி தொகுதி விட்டு தொகுதி மாறினவங்க இருந்தாங்கன்னா அந்த தொகுதியிலேருந்து நீக்கி வேற எந்த தொகுதிக்கு போயிருக்காங்களோ அதுல அவங்கள பதிவு செய்யறதுக்கு தான் முதல் கட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் அவங்களுடைய நோக்கம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால நாம கொடுத்துருக்கக்கூடிய ஃபார்ம்லாம் வந்து பாத்தீங்கன்னா சும்மாலாம் ரிஜெக்ட் ஆகாது. இந்த ஒரு விஷயத்துல இருந்தா மட்டும்தான் அவங்கள ரிஜெக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாவதா இதை பத்தியான டைம் டேபிள் இப்போ முழுசா வெளியாயிருக்கு. அதாவது இப்போ டிசம்பர் நாலாம் தேதி எல்லா ஃபார்மையும் வாங்கி முடிச்சிருவாங்க. ஏன்னா நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரையும் ஒரு மாசமா ஃபார்ம் வேலை தான் போயிட்டு இருக்கு. வாங்கி முடிச்சுட்டு டிசம்பர் ஒன்பது வந்து டிராஃப்ட் லிஸ்ட் கொடுப்பாங்க. அதாவது அதுல வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் ஃபார்ம் சப்மிட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே அந்த லிஸ்ட்ல வந்து பெரும்பாலும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மாசம் விட்டு பிப்ரவரி ஏழு வந்து என்ன பண்றாங்கன்னா ஃபைனல் லிஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த ஃபைனல் லிஸ்ட்ல நம்மளுடைய பெயர் வந்தாதான் நமக்கு ஓட்டுரிமை இருக்குன்னு அர்த்தம். இந்த டிசம்பர் நைன்ல வர்றது மட்டும் பத்தாது, ஃபைனல் லிஸ்ட்ல வரும். அப்ப இது ரெண்டுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா தேவையான ஆவணங்களை வாங்கிப்பாங்க அவங்க. இதுதான் இப்ப வெளியிட்டு இருக்கக்கூடிய டைம் டேபிள். அடுத்தது மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்மள்ட்ட இருந்து வாங்கின ஃபார்மை வந்து இப்போதைக்கு பிஎல்ஓலாம் என்ன பண்ணிருக்காங்க, ஆன்லைன்ல சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேலை தான் இப்போ இருக்குது. நீங்க என்ன பண்ணலாம்னா போய் ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்த்தாவே தெரிஞ்சிடும். சப்மிட்டடுன்னு வந்தா உங்க ஃபார்ம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு என்ன ஆயிடுச்சு, போயிருச்சு. ஃபார்மா கொடுத்தது உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட்ல வந்து சப்மிட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது மூலமா நம்மளுடைய ஃபார்ம் பத்திரமா தான் போய் சேர்ந்துருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதுக்காக வந்து ஓட்டுரிமை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ஃபார்ம் பத்திரமா சப்மிட் ஆயிருக்கு. அப்போ முதல் கட்டமா இந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம டிசம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் அந்த லிஸ்ட் வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பதான் அந்த ஃபார்மை ப்ராசஸ் பண்ணி அதுல யாருக்கெல்லாம் வந்து ஆவணம் வேணும், அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவல்கள் யார் கொடுத்தது தப்பா இருக்கோ அவங்கள்ட்ட கேட்பாங்க. அப்படி இல்லாட்டினா ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவல்களை கொடுக்காதவங்கள்ட்ட என்ன பண்ணுவாங்கன்னா ஆவணங்கள் கேட்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது இந்த ஸ்டெப்ல வந்து போக போகுது. இது வந்து மூணாவது தகவலா சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவல் கொடுக்க முடியாம நிறைய பேர் சிரமப்பட்டதையும் இன்னும் வந்து அதுல தவறு செய்து கொடுத்தது பத்தியும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவல் தெரியாதவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறதே அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல தெரிஞ்சதை மட்டும் கொடுங்க. தெரிஞ்சதுன்னா என்னன்னா, எனக்கு வந்து நான் இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய பெற்றோர் தான் இருந்தாங்க. என்னுடைய பெற்றோரை பத்தி எனக்கு வேற எதுவும் தெரியாது, அவங்களுடைய பெயர் மட்டும் தான் தெரியும்னா உங்க பெற்றோருடைய பெயர், அவங்க இருந்த மாநிலம், அந்த மாதிரி மட்டும் கொடுத்தா போதும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாகம் எண், வரிசை எண், சட்டமன்ற தொகுதி இது தெரியாட்டினாலும் கூட மற்றதெல்லாம் வச்சு கூட என்ன பண்ணலாம், செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெறும் பெயராவது எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க.
அடுத்த தகவல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து ஃபார்மே வரல, ஆனால் எனக்கு ஓட்டுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு ஃபார்ம் வந்து கொடுக்க முடியாத நிலைமையில ஏதோ ஒரு காரணத்துல கட்டாயிருந்தா கூட உங்களுக்கு ஃபார்ம் வந்து லிஸ்ட்ல வந்துருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா ஆன்லைன்ல போய் வந்து பதிவு செய்யலாம். ஆன்லைன்ல பதிவு செய்யறதுக்கு நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம், இந்தியன் ஓட்டர் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சை வெப்பேஜில் போய் உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்தாவே அதுவே உங்களுக்கு ஃபார்ம் சப்மிட் பண்ணுறதுக்கு காட்டும். ஒருவேளை நீங்கள் ஓட்டர் ஐடி கொடுத்தும் எனக்கு உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரே இல்லைன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு ஓட்டர் ஐடியே கட் ஆயிருக்குன்னு அர்த்தம். சிலருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது, நீங்கள் ரொம்ப நாளாக ஓட்டு போடாமல் வச்சுருப்பீங்க, இல்லாட்டினா என்ன பண்ணியிருப்பீங்கன்னா அந்த தொகுதியை விட்டு இன்னொரு தொகுதி மாறி இருக்கலாம், அந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் மாறி இருப்பீங்க. அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு காரணத்துல தான் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கட் பண்ணியிருப்பாங்க. அப்படி கட் பண்ண உங்களுக்கு ஃபார்ம் வராது, அவங்க பண்ணவும் முடியாது. யாருக்கு வந்து இப்போ ஆக்டிவாக இருக்கோ அவங்க வேணால் ஃபார்ம் வராட்டினா ஆன்லைனில் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்க்கும்போது, இப்போ நான் அட்ரஸ் மாற்றிருக்கேன் அப்படின்னு பேசுகிறவங்களுக்குலாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் அந்த தொகுதிக்குள்ளே எந்த இடத்துல வீடு மாற்றிருந்தாலும் அட்ரஸ் மாற்றிருந்தாலும் பிரச்சனை இல்லை, தொகுதி விட்டு தொகுதி மாற்றினா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும், கட் ஆகுமோ தவிர மற்றபடி அதே தொகுதிக்குள்ளே நீங்கள் எங்கே வேணால் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த டவுட் என்னன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க ஸ்டேட்டஸ் செக் பண்ணால் வந்து ஆதார் கார்டு லிங்க் பண்ணல அந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பிஎல்ஓவை அணுகி கேளுங்க. அதே சமயத்தில் நாம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது ஃபார்ம் எழுதி கொடுக்கல, ஆன்லைன்லேயே நான் கொடுத்துக்கிறேன், ஆன்லைன்லேயே நானே சப்மிட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர்னா, அவங்களுக்கு மட்டும்தான் ஆதார் கார்ட்லேயும் அதுக்கப்புறம் ஓட்டர் கார்ட்லேயும் பெயர் சேமாக இருக்கணும். ஓட்டர் கார்டில் ஆல்ரெடி நம்பர் வந்து ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணும். மற்றபடி நம்ம ஃபார்ம் எழுதி கொடுக்குறவங்களுக்கு அந்த ரூல்ஸ் கிடையாது. நான் ஃபார்ம் எழுதி பிஎல்ஓட்ட கொடுத்துருக்கேன், என்னுடைய ஆதார் கார்டு பேரும் என்னுடைய ஓட்டர் ஐடி பேரும் ஒரே மாதிரி இருக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. அது வந்து ஒரு பெருசாக வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மளால பண்ண முடியாதுங்கிறனால தான் அவங்க பாயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது டிசம்பர் ஒம்போதுக்கு அப்புறம் என்னை வந்து அவங்க தொடர்பு கொண்டு ஆவணங்களை கேட்டால் நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை மூணாக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அவங்களுக்கு மட்டும் ஆவணம் கொடுத்தா போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை இருக்கிறவங்க நமக்கும் ஆவணம் கொடுத்து நம்ம பெற்றோரில் ஒருவருக்கு ஆவணம் கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பின்னாடி வந்தவங்க பெற்றோருக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ஆவணம் கொடுத்து தங்களுக்கும் ஆவணம் கொடுக்கணும். என்ன ஆவணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த ஃபார்முக்கு பின்னாடியே இருக்கும். நீங்க ரெண்டுல ஒரு ஃபார்ம் தான் சப்மிட் பண்ணியிருப்பீங்க, ஒரு ஃபார்ம் உங்கள்கிட்ட தான் இருக்கும். அதுல படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு ஆவணம் கொடுக்கலாம். அடுத்தது கடைசியா, இப்ப நான் வந்து எங்கிட்ட வந்து இப்ப எதுவுமே ஃபார்ம் வரல, எங்கிட்ட இருந்த ஓட்டர் ஐடி இன்ஆக்டிவ் ஆயிருச்சு, அப்படி இல்லாட்டினா இதுவரையும் நான் ஓட்டர் ஐடியே எடுக்கல, அப்படி இல்லாட்டினா நான் வந்து நான் ஃபார்ம் கொடுத்தது ஏதோ ஒரு காரணத்துக்காக ரிஜெக்ட் ஆயிருக்கு, நான் என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லாருமே டிசம்பர் ஒம்போதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புது ஃபார்மை வாங்கி கொடுத்தணும். நீங்களும் கொடுத்துட்டா போதும், இந்த தடவை ஓட்டுரிமை வந்துடும். S I R list two two thousand twenty ஃபைவ்ல உங்க பேர் இருக்கும். போன தடவை இல்லாதவங்க இந்த தடவையாவது வரணும்னு நாம கொடுத்துருக்கோம்ல, நாம கொடுத்த மாதிரி தான் இதுவரை இல்லாதவங்களும் ஃபார்ம் வாங்காதவங்களும் நம்மளோட சேர்ந்துக்க முடியும். சேர்ந்துக்கிட்டா என்ன ஆகும்னா அவங்களுக்கும் இப்போ நமக்கு நடக்கிற அதே ப்ரொசீஜர் தான். பிப்ரவரி செவன்ல வரக்கூடிய ஃபைனல் லிஸ்ட்ல உங்க பேரும் வந்துடும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், இப்போதைக்கு இந்த ஃபார்ம் கொடுத்த எல்லார் பேருமே டிசம்பர் நைனுக்கு வந்து லிஸ்ட்ல வந்துடும். அதுக்கப்புறம் ஆவணம்லாம் வாங்கி செக் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்கன்னா பிப்ரவரி ஏழுக்கு கொண்டு வந்துருவாங்களோ தவிர யாரும் பெருசா பயப்பட தேவையில்லை. அதே சமயத்துல வந்து இந்த பிப்ரவரி ஏழு வரையுமே நீங்க என்ன பண்ணணும்னா இது சம்பந்தமான நோட்டிபிகேஷன்களை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது வந்து இந்த டிசம்பர் ஒன்பது லிஸ்ட் வரப்போதா, அந்த லிஸ்ட் வரதை பத்தியும் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் டிசம்பருக்கு அப்புறம் அந்த ஒன்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆவணம் சம்பந்தமா கேள்வி கேட்கறாங்களா இல்லையா, அதுக்கு எப்படிலாம் ப்ரொசீஜர் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஆவணம் பத்தி கேள்வியே கேட்கல, ஏன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டா இருக்குனாலும் உங்கள்கிட்ட வேற ஏதாவது திருத்தம் சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஓட்டர் ஐடியில ஃபோன் நம்பர் இதுவரை லிங்க் பண்ணாம வச்சிருக்காங்க. இந்த தடவை நம்ம எழுதி கொடுக்கறது லிங்க் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஃபிஷியலா போய் பண்ணணுமா இல்ல ஃபார்ம்ல எழுதி கொடுத்ததே போதுமா அப்படிங்கக்கூடிய தகவல் எல்லாமே பின்னாடி தான் வரும். அதனால நீங்க வந்து அந்த அப்டேட்டை பார்க்கணும். அதே மாதிரி ஆதார் கார்டு விஷயத்த வந்து என்ன பண்ணுவாங்க, ஆதார் கார்டை இது இதோட லிங்க் பண்றது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்டேட் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால ரெண்டு மாசத்துக்கு எஸ்ஐஆர் பற்றிய தகவல்களை நீங்க என்ன பண்ணணும், நியூஸ் மூலமாவோ இல்லை யாராவது கரெக்டா அப்டேட் பண்றவங்க மூலமாவோ பின்தொடர்வது அவசியமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். இதுல இந்த தொகுதி விட்டு தொகுதி மாறினவங்க என்ன பண்ணலாம்னா ஃபார்ம் எயிட் கொடுக்கலாம். ஃபார்ம் சிக்ஸ் வந்து புது ஃபார்முக்கு, ஃபார்ம் எயிட் அப்படிங்கிறவங்க தொகுதி விட்டு தொகுதி மாறினவங்களுக்கு மட்டும் டிசம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் கொடுத்துக்கலாம். நம்ம தொடர்ந்து அப்டேட் போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பா நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you so much.